Trichy ஸ்ரீரங்கத்தை இணைக்கும் வகையில் காவிரி ஆற்றில் 1976ஆம் ஆண்டு சாலைக்கு இணையான பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலத்தின் நீளம் 541.46 மீட்டர், சாலையின் அகலம் 15 மீட்டர், நடைபாதையின் அகலம் 2.5 மீட்டர், 16 தூண்கள் கொண்டதாக பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலத்தில் ஒரு பகுதியில் வெடிப்புகள் ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதிய தார் சாலை அமைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ள கடந்த செப்டம்பரில் கனரக போக்குவரத்து தடை செய்யப்பட்டு இருசக்கர வாகனங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருந்தன. பின்னர் இருசக்கர வாகனங்கள் போக்குவரத்தும் நவம்பர் 21ஆம் தேதி தடை செய்யப்பட்டது. வாகனங்கள் கும்பகோணத்தான் சாலை ஓடத்துறை பாலம் வழியாக திருப்பிவிடப்பட்டன. இதற்கிடையே பாலத்தில் பேரிங்குகள் மாற்றப்பட்டு இணைப்பு பகுதிகளும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. பழைய தார்ச்சாலை இயந்திரம் மூலம் அகற்றி புதிய தார்ச்சாலை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் நடைபாலம் சீரமைத்தல், பெயிண்டிங் பணிகளும் நடந்து வருகிறது. Trichy காவிரி பாலம் இன்னும் ஓரிரு நாட்களில் திறக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்த நிலையில் பாலத்தின் இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 4 மாதங்களாக 500 மீட்டர் கடக்க 6 கிலோமீட்டர் சுற்றி வந்த மக்கள் இதனால் நிம்மதியடைந்துள்ளனர்.